என் சம்பளம் என்ன தரேன்னு கேட்கும்போது, வாணா நீ சம்பளம் எல்லாம் கொடுக்க தேவையில்ல, இந்த மாதிரி புள்ளி வரி அப்படின்றதெல்லாம் ஆடுகளா இருக்குது பத்தியா, அதுல கஷ்டமானது அந்த மாதிரி பிறக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தான் பிறக்கும், அந்த மாதிரி பிறக்கிறத வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்றான். இவர்ல ஒண்ணு தலையாயிட்டாரு யாரு? லாபான். சரிப்பா எடுத்துக்கோ கொஞ்சமா, அது வந்து அந்த மாதிரி ரேர் பிறக்கிறது. இவன் வந்து ஜாஸ்தியா பிறக்கிறது வந்து வெறும் வெள்ளையா வெறும் கருப்பா பிறக்கிறது வந்து அப்படி வந்து அதிகமா பிறக்கணும், அது எனக்கு இப்ப குடுனா குடுத்துருக்க மாட்டான். யாரு? லாபான் குடுத்துருக்க மாட்டான். இவன் என்ன சொல்றான்னா, கலப்பு நிறமா பிறக்கிறதுல எந்த இருக்கட்டும், வரியம் புள்ளியமா இருக்கிறதுல எந்த இருக்கட்டும், பிளைன் ஆகிறதுல உந்தா இருக்கட்டும் அப்படின்னு சொல்றான். அப்படி அந்த மாதிரி வருது போல கான்வர்சேஷன். என்ன சொல்றான், ஓகேன்ட்டான். யாரு? ஓகேப்பா, இவனை பத்தி தெரியாம இருந்தான் ஓகேன்னு சொல்லிட்டான். 14 வருஷம் செம்ம ட்ரைனிங்ல இருந்துக்கிறான், ஆடை மேய்ச்சி. கொஞ்சம் யோசிக்கணும் பாருங்க, யாருக்கிட்ட மோதுறோம், எப்படி மோதுறோம், என்ன பண்றோம். இவன் கூட கர்த்தர் இருக்கிறான்னு தெரிஞ்சு இவன் என்ன பண்றான்னா, ஓகே தள்ளி நல்லா வேகமா ஆட்டிட்டு இருக்கிறார் லாபா. ஓ இன்னும் பெருக போகுது, 14 வருஷம் இன்னும் பெருக போகுது அப்படின்னு தலையாட்டாரு. ஓகே என்ன பண்ணா அக்ரிமெண்ட் போட்டு வந்துட்டாங்க. 3 நாள் பிரயாண தூரம், 30 கிலோமீட்டர் 90 கிலோமீட்டர் திண்டிவனம் சைடு போயிட்டாங்க போலது. 3 நாள் பிரயாண தூரத்துக்கு போயிட்டாங்க. அங்க விட்டாங்க ஆடுகள் எல்லாத்தையும். தூக்கி போய் கொத்தா கொடுத்து ஒப்படைச்சிட்டாரு, இன்னும் நல்லா பெருகும் அப்படின்னு. கர்த்தர் வந்து செம்ம ஐடியா கொடுத்தாரு. என்ன பண்படுத்து ஆசீர்வாதம், செம்ம ஐடியா கொடுத்தாரு. வந்து ஆடுங்க வந்து அந்த இடத்துல பொழியும் போது என்ன பண்றான், இலைங்களெல்லாம் சீவி, இது களைகளெல்லாம் என்ன பண்றாங்க, தண்டுகளெல்லாம் சீவி சீவி வைக்கிறான். அதை பார்த்து அது வந்து இது பண்ணும்போது ஆடுங்க அதே மாதிரி பிறக்குது. பிறந்த உடனே இவந்து மந்த பெருசாயிடுச்சு, பலவீனமானதெல்லாம் லாபாந்த ஆயிடுச்சு. பலவீனமா இருக்கிறது ஒரு மாதிரி இருக்கிறதெல்லாம் லாபாந்த ஆயிடுச்சு. இவந்து மந்த பெருகிச்சு. அவனுங்க பசங்க வந்து சொல்றானுங்க, காண்டாயிட்டானுங்க. காண்டாயிட்டு சொல்றானுங்க, பார் என் அப்பனை ஏமாத்தி என் அப்பன் பொருள்ல இருந்து நீ சம்பாரிச்சிட்ட அப்படின்னு சொல்லி காண்டாயிட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தா லாபானுடைய முகம் வேறுபட்டு போயிடுச்சு. லாபானுடைய முகம் வேறுபட்டு பாக்குறான் யாக்கோபு. 14 வருஷம் இருந்தது, 6 வருஷத்துல என்ன பண்ணிட்டான்னா பல்கா தூக்கிட்டான். பல்கா ஏத்து அதுல பாக்குறோம், ஒட்டுமொத்தமா கவுத்துட்டியா அப்படின்னு பாக்குறான். பார்த்துட்டு புலம்புறான் பாருங்க, என்ன பண்றதுன்னு தெரியல அவனுக்கு. இவர் தானே ஒத்துக்கினார், அக்ரிமெண்ட் போட்டாரு. வேகமா தலையாயிட்டாரு. வேகமா தலையாயிட்டு 31ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 31. பின்பு லாபானுடைய குமாரர் எங்கள் தகப்பனுக்கு உண்டானவைகள் யாவையும் யாக்கோபு எடுத்துக்கொண்டான் என்றும் எங்கள் தகப்பனுடைய பொருளினாலே இந்த செல்வத்தை எல்லாம் அடைந்தான் என்றும் சொன்ன வார்த்தைகளை யாக்கோபு கேட்டான். லாபான் முகத்தை யாக்கோபு பார்த்தான். ஆ? லாபான் முகத்தை யாக்கோபு பார்த்தான். எப்படி பார்த்தான்? இந்த பாருங்க, குறு குறுன்னு பாத்துக்கிறாங்க ரெண்டு பேரும். அக்ரிமெண்ட் போட்டாரு இவரு, அதன்படிதான் செய்யணும். ஏமாத்த பார்த்தான். யாரு யாக்கோபு நினைச்சீங்கன்னா மனசுல, யாரு என்கிட்டயே வா, என்ன தம்பி என்கிட்டயே வா அப்படின்ட்டு லாபானின் முகத்தை யாக்கோபு பார்த்தபோது அது நேற்று முந்தைய நாள் இருந்தது போல நல்லா மேக்கப் போடாமல் இராமல் வேறுபட்டு இருக்க கண்டான். என்ன இந்த மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குது, மோட்டு வழியில ஏறிக்கின்னு. அந்த இடத்த கொஞ்சம் நினைச்சு பார்த்தா வயிற்றுல பார்த்துன்னு இருக்கிறோம். பாவி, 14 வருஷத்தை வச்சு செஞ்சுட்டேடா. இதை எங்க பார்க்கலன்னா, யாக்கோபு அங்கிருந்து இந்த மாமனார் வீட்டை விட்டு வெளியே வரான் பாத்தீங்களா? ரெண்டு பரிவாரங்கள் ரைட்டுக்கும் லெப்டுக்கும் பயங்கரமா பயங்கரமா வரான். ஆண்டவர் பயங்கரமா ஆசீர்வதிக்கிற ஒட்டகங்களும் ஆடு மாடுகளும் பெருத்தவனா வரான். அப்ப பார்க்கும்போது எப்படி இருந்திருக்கும் லாபானுக்கு? யாருக்கிட்ட வந்து யாருக்கு சீனை போட்டு அப்படின்ற மாதிரி, நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டரான்ட்டு போயிட்டேன். அதை யார் செஞ்சானா கர்த்தர் செஞ்சார். ஆமென். கர்த்தர் செஞ்சார், கர்த்தர் செஞ்சார் அதை. அதாவது நம்ம பக்கம் கர்த்தர் இருந்தாலும் ஏமாத்துறது, அதாவது உள்ளத்துல உண்மை இருக்கணும். எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம். நீ ஏமாத்து காரியத்தை விதைச்சின்னா கண்டிப்பா அதோட சூழ்நிலை. இப்ப பாருங்க, இவனுடைய நிலைமை எப்படி தெரியுமா? யாக்கோபை பத்தி நீங்க நான் ஒரு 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 ஆண்டோடைய சித்தமானா ஒரு ஒருத்தரை வந்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, கர்த்தரோட எப்படி இருந்தாங்க, கர்த்தர் எப்படி ஆசீர்வதிச்சாரு, அவங்களுடைய கேரக்டர்லாம் எப்படி மாறுச்சு, அவங்களுடைய சுச்சுவேஷன்லாம் எப்படி அட்டன் பண்ணாங்க, எப்படி அவங்களுக்கு சாதகமா இருந்தது, எப்படி பாதகமா இருந்தது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நபரா பார்ப்போம் ஈவினிங்ல. ஒரு ஒரு ஆள் வேதத்துல சொல்லப்பட்ட ஆட்களை என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு நாள் பார்ப்போம். நான் யாக்கோபை பார்க்கும்போது அவன் வந்து ஒரு என்ன பண்ணானா, தன்னை குறித்து ஒரு விதமா இருந்தான். ஏமா அவன் பேரை என்ன பண்ணிட்டாங்கன்னா எத்தனை வச்சிட்டாங்க. அதை எத்தனை எத்தனை கூப்பிடும் போது அவன் உள்ளத்துல பார்க்க போனா அவன் எத்தனை கிடையாது. நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, அவன் எத்தனை கிடையாது பார்க்க போனான், உண்மையா பார்க்க போனான். அதனால சொன்னதுனால அவனுக்குள்ள ஆழ் மனதுல போய் ஏமாத்துக்காரன் பதிஞ்சனால கர்த்தரே அவன் பேரை மாத்த வேண்டியதாச்சு. அவனுக்குள்ள ஒரு போராட்டம், நான் வந்து தப்பானவன் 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 ஒரு குற்ற உணர்வு அவனுக்குள்ள இருக்கிறதுனால ஆண்டவரோட போராடுறான் பாருங்க. ஏசா என்ன சாவடிச்சிட போறான், நான் ஏமாத்தினல, என் அண்ணனே நான் ஏமாத்தினல. அவன் வந்து வன சஞ்சாரியா இருந்தான், பயங்கரமா திடகாத்திரமா இருந்திருப்பான் போல இருக்கு. யாக்கோபு வந்து நொய்ஞ்சாம இருந்திருப்பான் போல இருக்கு. இவன் வன சஞ்சாரி, அவன் வேட்டைக்காரன், ஓடுருவன், எல்லாத்தையும் அடிக்கிறவனா இருந்திருப்பான் போல. அவனை பார்க்கும்போது பயங்கர கொடூரமா இருந்திருக்கான் ஆளு, அண்ணன் வேற. அதை பயந்துன்னு போய் ஆண்டவர்கிட்ட மன்றாடுறான் பாருங்க யாக்கோபு. என்னன்னா அவனுக்குள்ள வந்து எதனா பண்ணிடுவானா உயிர் பயம். நீ எந்த அளவுக்கு திருக்குள்ளாரா திருக்குள்ள இருதயமா ஏடா கூடமா இருக்குதோ அவங்க எல்லாமே ஆளு டர்ல தான். ஏன்னா அது வந்து அப்படிதான். உள்ள நீதி, உள்ள நீதினா நீதிமான் எப்படி இருப்பான்? அசையாமல் இருப்பான், சிங்கத்தை போல தைரியமா இருப்பான். இவனுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு, அந்த பேரே அவனை வந்து ஏடா கூடமா ஆக்குச்சு. இப்ப இந்த பண்படுத்தினான் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஆண்டவருடைய கிருபை, சுத்த கிருபை. விட்டுனா லாபம் நஷ்டம் போயிட்டு இருப்பான். கர்த்தர் அவனை காப்பாத்தினார். அந்த இடத்துல ஒரு ஆளுகையை கொடுத்தார். யாக்கோபுக்கே வந்து அவன் பயந்தாங்கொல்லி தான் யாக்கோபு பார்க்க போனான். பயந்த சுபாவத்துல இருக்கிறான். அந்த பயந்த சுபாவத்துல இருக்கிறவனுடைய அந்த அவனை ஆசீர்வதிச்சு அந்த ஆசீர்வாதத்தை தேவன் காத்தார். அங்க பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்னு போடுறதுல இங்க வந்து யாக்கோபு வந்து பண்படுத்த வச்சாரு, காக்கா தேவன் செஞ்சார். தேவன் தான் காத்தார். லாபான் சொல்றான் ஒரு இடத்துல வந்து, அந்த இடத்துல மீட் பண்ணும்போது இவன் போனான்ல, சொல்லாம கொள்ளாம போயிட்டான். போகும்போது சொல்றான், சார் நைட்ல வந்து தேவன் வந்து என் கனவுல வந்து என்னை எச்சரித்தார், இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை நாசம் பண்றான் அப்படின்றான். ஏன்னா அவ்வளவு கோபத்துல இருக்கிறான். ஃபுல்லா 14 வருஷத்தை தூக்கிட்டான். ஏக்தம்ல 6 வருஷத்துல பயங்கரமா தூக்கிட்டான். 14 வருஷம் எங்க இருக்குது, 6 வருஷம் எங்க இருக்குது? இவனுக்குள்ள என்னன்னா தப்பான எண்ணம் பாருங்க, தன்னை குறித்து தப்பான எண்ணத்தினால அவனுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு. அதனால ஆண்டவர்கிட்ட போராடுறான். ஏற்கனவே ஆசீர்வாதம் தான், ஆசீர்வாதமா தான் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. என்ன ஆசீர்வதித்தால் உன்னை விடாம உன்னை போக விட மாட்டேன். வந்த நோக்கம் வேற. இவரு என் அண்ணன் கிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்கன்றான். புரியுதுங்களா? என் அண்ணன் கிட்ட இருந்து என்னை காப்பாத்து அப்படின்ற மாதிரி தான் அங்க வந்து தேவ சமூகத்துல வந்து போராடுறான், மல்யுத்தம் பண்றான் ஆண்டவர்கிட்டயே. அப்பதான் ஆண்டவர் என்ன பண்றாரு, தொட நரம்ப தொட்டாரு, அவன் மனசை மாத்தினாரு. சொல்றாங்க, அந்த சில நரம்புகள்லாம் வந்து செயல் இருக்க வச்சுட்டா உணர்வுகள்லாம் வந்து நின்றோம். ஒரு ஊழியக்காரர் சொன்னார், ஒருத்தன் நல்லா கட் பண்ணி விட்டா உணர்வு இருக்காது. உணர்வு அவன் ஃபீலிங்கே மாத்துறதுக்கு எந்த நரம்பு அவனுக்கு தான் தெரியும். தப்பான எண்ணங்கள், தப்பான குற்ற உணர்வு, தன்னை குறித்த ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஏதோ ஒரு நரம்பு இந்த தொடையில இருக்குது போல. நிறைய பேருக்கு அங்க தொன்னம் வரும். ஒரு நரம்பை விட்டு ஒரு முறுக்கு முறுக்கி இருக்கிறாரு, நொண்டி நொண்டி வரான். என்ன உன் பேர் என்னப்பா தம்பி? யாக்கோபுன்னா. இனிமேல் உன் பேர் இஸ்ரவேல், கிளம்பு அப்படி நொண்டி நொண்டி நந்து போ, திரும்பி பார்க்காம போ. பேரை மாத்தினாரு, உணர்வையும் மாத்திட்டாரு. இந்த மாதிரிலாம் ஆகணும் போல இருக்குது ஒரு ஒருத்தங்களுக்கு. ஏடா கூடமா இருதயத்தை திருக்கா வச்சுக்கினு, பயத்துலயே எதனா ஆயிடுமா, இதுவாயிடுமா. அதனால தான் பாருங்க, நான் உஷாரா இருப்பேன். இந்த இருதயத்துல வந்து எதையும் கள்ளம் கபடத்தை என்ன பண்ணக்கூடாது, கள்ளத்தையோ கபடத்தையோ தூக்கி கிணத்துல கல்லு போடுற மாதிரி உள்ள போட்டக்கூடாது. பாருங்க, இருதயத்தை பத்தி எனக்கு ஒரு இது இருக்கு. பாவக்காய் வந்து நம்ம இந்த பம்படிக்கிறத பத்தி அந்த இருதயத்துக்கு நல்லதான், கசப்பு அது நல்லது. ஆனா வேதத்துல என்ன சொல்றது, நீ கசப்பு என்ன பண்ணாது, இருதயத்துல வைக்காத. ஆவிக்குரிய விதத்துல கசப்பு கெட்டது, மாம்ச பிரகாரமா பாவக்காய் கசப்பு நல்லது. உலக பிரகாரமா பாக்குறதெல்லாம் தப்பு, ஆவிக்குரிய பிரகாரமா கரெக்டா கசப்பு. இந்த மாதிரி வேகமா வச்சுன்னு ஒருத்தர் அன்னைக்கு வந்து இங்க உட்கார்ந்து அவரை பாக்குற ஃபுல்லா பயத்துலதான் இருக்கிறார். பார்க்கும் போதே தெரியுது, இதே மேலோட்டமான நிறைய பேர் அதுதான் பாருங்க, ஜனங்களுக்கு வந்து உள்ள பார்க்க தெரிய மாட்டேது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஜன்னலை திறந்து காட்ட மாட்டாங்க, நம்ம தான் ஓட்ட போட்டுப்பாங்க. இவங்க மேலோட்டமா போய் பார்த்துட்டு இந்த மாதிரி போய் பார்த்து சாவுறது. விஜய் பார்த்தது அப்புறமா தான் அவங்க குடும்பத்துல போய் அவனை இனிமேல் இவன் படத்தையே பார்க்க கூடாதுடா. இத வேற ஒருத்தர் சொல்றார், விஜய், நடிகர் விஜய் அங்க போனார்னா அவர் உயிருக்கு உத்தரவாதம். இதெல்லாம் தேவையா? இசட்டு பாதுகாப்பு, அந்த பாதுகாப்பு, மேலோட்டமா பாக்குறது. அவங்க அந்த கரூர் ஊர்ல கருப்பாயிடுச்சு. என்னன்னா மேலோட்டமா பாக்குறது. பாடத்துல அவன் வந்து ஒரு காரியம் சரியா வரலன்னா கூட திரும்ப திரும்ப எடுத்து சரி பண்ணி உங்ககிட்ட உன் கண்ணில் காட்டிடுறான். நீ என்ன பண்ற, அந்த சரி பண்ணதை தான் போய் பாக்குறேன், கண்ணை வெளுந்துன்னு பாய பொழந்துன்னு பார்த்து அதை பார்த்துட்டு போயிட்டு எனக்கு எனக்கு எங்க வீட்டுக்காரங்க எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு போய் சுத்தி போச்சு. அதுல வேற ஒரு சிரிப்பு வேற. அதை பார்த்தா ஸ்ட்ரெச்சர்ல பாடையில பத்துக்கிற போய் பத்துன்னு கிடக்கு. மேலோட்டமா பாக்குது. இந்த மாதிரி ஜனங்க மேலோட்டமா பார்த்துட்டு போயிட்டு எனக்கு வயித்தெரிச்சலா இருக்குதுங்க. நல்லா இருக்கு, சரி, எனக்கு சந்தோஷம் தான், நல்லா இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஏமாத்தி போய் ஜனங்களை உட்கார வச்சு இதுங்களும் வந்து என்ன பண்ணணும்னா அடங்காதுங்க. நம்ம என்னதான் சொல்லு, நல்லா தலையை நல்லா கேட்டுக்கணும், போய் அங்கதான் உட்காரு. சரி ஓகே, உன் இருதயம் அவனுடைய இருதயத்தோட ஒன்றோட ஒன்று கலந்து இருந்ததுன்னா நான் என்ன பண்ண முடியும்? சரி போங்க, போய் கரூர் மாதிரி 41 பேர் சாவுங்க. இந்த மாதிரி ஏமாத்துறவனா தான் என்ன பண்ணுது, நம்புதுங்க. அவனும் ஜன்னலை திறந்து காட்ட மாட்டான், கதவை திறந்து காட்ட மாட்டான். நம்மளுக்கு தான் தெரியும். அதாவது வந்து ஆவிக்குரிய கண்ணில் நம்ம பாக்குறோம்ல, அவர் எந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கிறாரு, எந்த அளவுக்கு. நான் ஒன்று பார்த்தேன் பாருங்க, வேத வசனத்தை மனப்பாடமா பேசுறாங்க. கேட்டா எனக்கு வசனம் தெரியும்னு கையை தூக்குது சீமான் மாதிரி. எனக்கு வசனம் நல்லா தெரியும், வார்த்தை நல்லா தெரியும். சரி, வசனம் எதுக்காக கொடுத்துக்கிறாரு? வசனம் என்னது? சத்தியம். சத்தியம் தெரியுமானா எனக்கு வசனம் தெரியும், மனப்பாடமா தெரியும். குழந்தை கூட சொல்லண்டா மனப்பாடமா. சத்தியம் தெரியுமா? தெரியாது. இவங்க எப்படின்னா, இந்த மில்கி மேட் வந்து அந்த பால் டப்பா இருக்கு பார்த்தீங்களா, அந்த அது வந்து குழ குழன்னு இருக்கும். அதை எடுத்து சுத்தணியில ஊத்துனா பால் ஆயிடும். அது வந்து டப்பா ஓப்பனர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இப்படி கூர்ப்பா வந்து அது போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி இப்படியே அறுத்து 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 ரவுண்டா இருப்பாங்க. சரி, அந்த மில்கி மேட் டப்பா தான் வந்து வார்த்தைன்னு வைங்களேன். அந்த அறுக்கிற அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, ஓப்பனர், அது பரிசுத்த ஆவியானவர்னு சொல்றேன். பரிசுத்த ஆவியானவர். நீ வெறும் மில்கி மேட் டப்பா மட்டும் வச்சுக்கின்னு பாலை என்ன பண்ண முடியாது, காய்ச்ச முடியாது. அந்த ஓப்பனர் வந்து பரிசுத்த ஆவியானவர். உனக்கு அந்த மில்கி மேட் அந்த வார்த்தையை ஓபன் பண்ணி அதுக்குள்ள இருக்கிற சத்தியத்தை சொல்றவர் தான் ஆவியானவர். ஆவியானவர் தான் என்ன பண்ண முடியும்? நீ எனக்கு டப்பாக்குது, எனக்கு டப்பாக்குது, டப்பாக்குதுன்னா நீ டப்பா டான்ஸ் தான் ஆடி நிக்கணும். இல்ல, சத்தியத்தை ஆவியானவர் தான் என்ன பண்ணுவாரு, விளக்கம் கொடுப்பாரு. நீ வெறும் எனக்கு வார்த்தை தெரியும், வசனம் தெரியும்னா வெறும் டப்பா, நீ உன் டப்பா டான்ஸ் ஆடிடும், டப்பா அப்படின்னு. ஆவியானவர் தான் என்ன பண்ணுவாரு, அந்த டப்பா ஓபன் பண்ணி பாலாக்கி கொடுப்பாரு. புரியுதுங்களா? இவங்க என்னன்னா, எனக்கு வசனம் தெரியும், வார்த்தை தெரியும், நல்லா மனப்பாடம் பண்ற ஆளுங்க. மனப்பாடம் நான் அதை பத்தி தப்பே சொல்ல, மனப்பாடம் பண்ணணும். எனக்கே ஒரு சில சமயத்துல பிரசங்கம் பண்ணும்போது சே வசனம் மனப்பாடமா தெரியும் நல்லா இருக்குமான்னு தான் தோணும். ஏன்னா மனப்பாடம் பண்றது வேற, ஆனா அதுக்குள்ள இருக்கிற சாரத்தை எடுக்கிறது வேற. ஒரு பொண்ணு வந்து எந்த வசனத்தை கேட்டாலும் சொல்லுது, நடுவுல எந்த வசனத்தை கேட்டாலும் சொல்லுது. சங்கீதத்துல நீ எங்க இருந்து நடுவுல இருக்கிற வசனத்தை நீ எடுத்து சொன்னாலும் அதுல இருந்து தொடர்ச்சியா சொல்லுது, மனப்பாடமா தெரியும். ஆனா அந்த பொண்ணு சத்தியம் தெரியுமானா டவுட்டு தான். மனப்பாடம் வந்து வசனம் தெரியும் அப்படின்றது வந்து அது விடுதலை கொடுக்காது, சத்தியம். அதனால ஏன் சொன்னார், என்னுடைய உபதேசத்துல, அதாவது வார்த்தையில நிலைத்திருந்தா என்னுடைய சீசரா இருப்பீங்க, சத்தியத்தையும் அறிவீங்க, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உபதேசம் வந்து வார்த்தை, சத்தியம் வந்து வேற. அதுல நிலைச்சி இருந்தாதான் வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்க முடியும். சும்மா பிரசங்கத்தை கேட்கறது வேற, ஆனா அந்த சத்தியத்தை வெளிப்படுத்துறது யாரு? ஆவியானவர் தான் வெளிப்படுத்துவார். பைபிளை படிக்கிறது வேற, ஆனா பைபிளை படிக்கும் போது ஆவியானவர் வெளிச்சத்தை கொடுக்கணும். நேற்று ஒரு பாஸ்டர் கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் சொல்றாரு, தாவீது வந்து வனாந்தரமா போய் சுத்தி நின்றான், அங்கங்க உயிருக்கு பயந்து சுத்தி நின்றான், ஊர்ல எல்லாம் போனான். ஆண்டவர்கிட்ட கேட்கறான், அப்பனா பைபிள இருந்தது அவன், இனிமே பைபிளை வச்சு நான் சுத்தி நின்றான் பாஸ்டர் மாதிரி இல்ல, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கறான். ஆண்டவரே நான் போகணுமா வேணாவா அப்படின்னு கேட்கறான். ஆண்டவர் நான் எப்படி போகணும் அப்படின்னு கேட்கறான். ஆண்டவர் வழியை சொல்றாரு, அந்த முசுக்கட்டை செடி இருக்கும், அது உள்ள போ, அந்த முசுக்கட்டை செடி வந்து ஆடும், அந்த சத்தத்தை கேட்ப, அப்போ ஓடு அப்படின்ற. இதெல்லாம் எங்க இருந்து கேட்டான்? நம்மளுக்கு என்னத்தான் தான் பைபிளை படிச்சாலும் ஆண்டவர் சத்தத்தை கேட்கறது தெரியல. அவன் பைபிளை வச்சுன்னு இருந்தான், ஆனா அவன் பைபிள் எல்லாமே சுத்தி இருந்தவங்க எழுதி வச்ச பைபிள் நம்ம கிட்ட இருக்குது. நம்ம என்ன பண்றோம்? வார்த்தை வார்த்தைன்னு ஓடி நிற்கிறோம். வார்த்தை ஓடு, ஆனா அதுல இருக்கிற என்ன பண்ணு, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஆமென். அதனால தான் பவுல் சொல்றாரு, நம்ம புத்திரரா இருந்தா என்ன பண்றாங்க, தேவனுடைய ஆவியினால நடத்தப்படுகிற யாவரும் புத்திரரா இருக்கிறாங்க. மெச்சூரிட்டி. குழந்தைங்களுக்கு நம்ம தான் ஓபன் பண்ணி டப்பா டப்பாவா குடிச்சுன்னு இருக்கணும். அது கொஞ்சம் வளர்ந்த பேரு அதுவா என்ன பண்ணும், எழுந்து சாப்பிடும். அந்த மாதிரி ஆவியானவருடைய சத்தத்தை கேட்கணும்.
இது வந்து அதாவது கிறிஸ்தவ இதுவே வந்து எனக்கு வார்த்தை தெரியும், எனக்கு நல்லா சத்தியம் தெரியும். சத்தத்தை கேட்டியா? வார்த்தை, சத்தியம், சத்தம் அப்படி வந்துடணும். சத்தத்தை கேட்க பழகிக்கணும் பாருங்க. இந்த யாக்கோபு எப்படி எப்படி இவ்வளோ வளர்ச்சி வந்தானா, ஆண்டோடைய சத்தத்தை கேட்டான். தாவீது எப்படி நடந்தான்? சத்தத்தை கேட்டான். இங்க நம்ம என்ன நினைக்கிறோம்? வார்த்தை இருந்தா போதும். இல்ல, ஏன் சொல்றாரு, என் உபதேசத்துல நிலைத்து இருந்தால் அதுவும் சத்தியத்தையும் அறிவீங்க, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வெறும் இந்த வசனத்தை மட்டும் எடுத்துக்கிறது, சத்தியத்தை அறிவீங்க, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆஹா, உபதேசத்துல மேல இருக்கிற வசனங்கள், என் உபதேசத்துல நிலைத்திருந்தா அது வந்து பயங்கரமான ப்ராசஸ். நான் 4 வருஷம், இவர் வந்து 14 வருஷம், நான் 4 வருஷம் பைபிள் காலேஜ்ல என்ன பண்ணேன்? உபதேசத்துல நிலைத்திருந்தேன். அது ஒரு ப்ராசஸ். நிலைச்சிருக்கிறது, அப்படியே வேரூன்றி நிலைத்து இருந்தாதான் கனி கொடுக்க முடியும். சத்தியம் வெளியே வரும். சத்தியம் என்னன்னு தெரியும். சும்மா போய் நான் பைபிள் தெரியும், பைபிளை படிச்சுறேன், பிரசங்கத்தை கேட்கறேன், அப்படியே போய் உக்காந்துருக்கு, வேற எதுவுமே தெரியாது. ஆவியானவர் எதுக்கு கொடுத்திருக்கிறாரு? ஆவியானவர் எதுக்கு இருக்கிறாரு? சத்தம் கேட்க பழகிக்கணும் பாருங்க. ஆமென். அப்பதான் நம்ம ஆண்டு கொள்ள முடியும், பண்படுத்த முடியும். இந்த வாழ்க்கை முழுவதும் தேவனுடைய துணை இல்லாம இந்த பூமியில தன்னிச்சையா இயங்கவே முடியாது. பண்படுத்துறது காக்கிறது ஆண்டவருடைய துணை இருக்கும். தன்னிச்சையா நம்ம பண்படுத்துறது காக்கிறது முடியாது. இப்ப யாக்கோபை பாருங்க, அவன் வந்து ஏமாளி, கோமாளி மாரியே இருந்தான். கோமாளி ஆகிட்டான். லாபான் பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து சின்ன பொண்ணு கிடைக்கும். 7 வருஷம் 7 வருஷம் 14 வருஷம் விரக்தியில இருந்தான். உண்மையிலே சொல்ல போனா ஒரு இடத்துல வந்து லாபான் கிட்ட பேசும்போது அவன் ஆதங்கத்தெல்லாம் சொல்றான். அவன் அந்த அளவுக்கு கடினமா, மாமனாரா இருந்தா கூட கடினமா வேலை வாங்கியிருக்கிறான். சொல்றான், என்னதம்மா சொல்றான்? சொல்றான் பாருங்க, 31ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். இந்த 20 வருஷ காலமாய் நான் உம்மிடத்தில் இருந்தேன். சொல்றான் பாத்தீங்களா? மொத்தம் 14 14 6 வருஷம் முடிஞ்சது, வெளியே போறான். 31 38. இந்த 20 வருஷ காலமாய் நான் உம்மிடத்தில் இருந்தேன், உம்முடைய செம்மறி ஆடுகளும் வெள்ளை ஆடுகளும் சினை அழியவில்லை. அந்த அளவுக்கு பாதுகாத்துக்கிறான். உம்முடைய மந்தைகளில் கடாக்களை நான் தின்னவில்லை. எவ்வளோ ஒழுக்கமா இருந்துக்கிறான் பாருங்க. பீருண்டதை நான் உம்மிடத்தில் கொண்டு வராமல் அதற்காக நான் உத்தரவாதம் பண்ணினேன். எதனா காணாம போச்சு, எதனா அடிபட்டுச்சு, எதனா மிருகங்க வந்து அடிச்சுதுன்னா அவன் சொல்லாம இதுக்கு நான் என்ன பண்றேன், எக்ஸ்ட்ரா வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்சு அந்த குட்டிக்கு பதில் வேலை செஞ்சுக்கிறான். ஓகே, கவனிங்க, இது பாருங்க. பகலில் களவு போனது, திருடின்னு கூட போய்க்கிறாங்க. பகலில் களவு போனதும் இரவில் களவு போனதையும் என் கையில் கேட்டு வாங்கினீர். எவ்வளவு எவ்வளவு ரஃப் அண்ட் டஃபா நடந்துக்கிறான் பாத்தீங்களா? என் கையில கேட்டு வாங்கினீங்க. எப்படி கேட்டு வாங்கியிருக்கிறான் பாருங்க, எவ்வளவு ஜெனுனா நடந்துருக்கிறான். கேட்டு வாங்கியிருக்கிறான், அதுவும் கொடுத்துருக்கான். சம்பளத்துல கம்மி பண்ணிட்டு இருப்பான் போல இருக்கு. கேட்டு வாங்கினீர். பகலிலே வெயிலிலும் இரவிலே குளிரிலும் குளிரும் என்னை பட்சித்தது. கவனிச்சிங்களா எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறான்? ஆசீர்வாதம் சும்மா கிடையாது, கஷ்டம். பகல்ல வெயில்ல ஆடுகளை மேய்ச்சிக்கிறான், எவ்வளவு ஆடு. இரவுல குளிர்ல கஷ்டப்பட்டு பட்சித்தது. நித்திரை என் கண்களுக்கு தூரம். ஐயோ ஐயோ, தூங்காம இருந்ததா. இவ்விதமாய் பாடுபட்டு இந்த 20 வருஷ காலம் உம்முடைய வீட்டில் இருந்தேன். 14 வருஷம் உம்முடைய 2 குமாரத்திகளுக்காகவும் 6 வருஷம் உம்முடைய மந்தைக்காகவும் உம்மிடத்தில் சேவித்தேன். 10 முறை என் சம்பளத்தை மாத்தேன். பயங்கரமான ஆள். என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமல் போனால் நீர் இப்போது என்னை வெறுமையான ஜடா கடா டாய் ட ட ட ட டாய் வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பி. தேவன் என் சிறுமையையும் என் கை பிரயாசத்தையும் பார்த்து நேற்று ராத்திரி உம்மை கடிந்து கொண்டார் என்று சொன்னான். கவனிச்சிங்களா? அப்போ எந்த அளவுக்கு இருந்திருக்கிறான் பாத்தீங்களா? சான்ஸே கிடையாது. கர்த்தருடைய குண லட்சணத்தை பாக்குறேன். ஒண்ணு ஒண்ணுமா கோச்சின்னு ஓடுறோம். ஏய் பெரிய பொண்ணே போதண்டா, பெரிய பொண்ணு வேணாம் மாமா, சின்ன பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் அப்படின்னு ஓடல. பெரிய பொண்ணுக்கும் கஷ்டப்பட்டான், விடாம இருந்தான் பாருங்க. விடாம இருந்து கடைசியில ஜெயத்தோட வெளியே வரணும். ஆமென். பண்படுத்துறது, காக்கிறது. ஒரு சில சமயத்துல நம்ம பண்படுத்தி அதை காக்க தெம்பில்லாத போது கர்த்தரே தலையிடுறாரு. ஏன்னா அவர் மேல நம்பிக்கை வச்சுட்டான். ஆமென். காக்கிறது வந்து நம்ம பொறுப்பு தான். சில சமயங்கள்ல நம்ம பேக்கு மாதிரி இருந்தா காக்கிறது போயிடும். ஆமென். இப்ப நான் செல்வெல்லாம் பண்றது கிடையாது. அப்ப கூட கொஞ்சம் ட்ரை பண்ணுகிறேன். என் ஃப்ரெண்டு சொல்றாரு, ரகு சீக்கிரமா பணக்காரன் ஆயிடுவான். நான் கூடுவாஞ்சேரில இருந்து ஆவடிக்கு வந்தது பிரியாணி சாப்பிட்றதுக்கு உங்க காசு இல்லை அப்படின்னு. அடா அடா, இவ்வளவு உசாராயிட்டியா நீ? எத்தவனே நான் என்ன பண்றேன், எல்லாத்தையும் நீட்டுருவேன். இவ்வளவு உசாராயிட்டியா? இவங்க கூட எதுவும் சொல்லும் போது நான் போனை வச்சிடறேன், கேட்டு வாங்குவேன் காசை. நான் போனை வச்சு எதுக்காகனா உசாராயிட்டேன். வெறும் புடுங்கிறது மட்டும் இனிமேல்.
பாருங்க, ஒரு ஒரு மார்வாடிங்கிட்ட நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த பொம்பளைங்க ஏறினாலும் காசு கொடுக்க மாட்டாங்க. தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒண்ணு ஒண்ணுங்க கொடுத்தது போய் நான் பாத்துக்கிறேன், என்ன வச்சுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போவோம். இந்த மார்வாடிங்க ஏறிச்சிங்கன்னா 10 ரூபாய் 20 ரூபாய் மேல வாங்குறதுனால அவ்வளவு கஷ்டமா இருக்கும் எனக்கு. இவங்ககிட்ட எப்படியாவது வாங்கிட்டா நம்ம உலகத்தையும் ஜெயிச்சிடலாம். அவ்வளவு கண்ணும் கருத்துமா இருப்பாங்க லேடிஸ். நான் பார்த்து பெரும்பாலான லேடிஸ் புருஷனை டாமினேட் பண்ணி முன்னாடி நிக்க, ஏங்க கொடுங்க இட்டு கொடுங்க அப்படின்னு. அதனால என்ன பண்றேன்னா, இனிமேல் ஃபைனான்சியல் பொறுப்பெல்லாம் வந்து என் மனைவி கிட்ட கொடுத்துரு, இனிமேல் நீங்களே ஹேண்டில் பண்ணிக்கலாம். துட்டு விஷயத்துல நம்ம எடுத்து எடுத்து இது பண்றது, சர்ச்சு விஷயமா வந்தா கூட அவங்க தான் இனிமேல் ஹேண்டில் பண்றது. ஏன்னா கண்ணும் கருத்துமா பார்த்துப்பாங்க காசு விஷயத்துல. பண்படுத்துறது, இனப்பெருக்கம் செய்யறதெல்லாம் லேடிஸ் தான். காக்குறது நான் வாட்ச்மேன் வேலை நான் பண்றேன். ஓகே, ஆமென். பாருங்க, இந்த யாக்கோபு கிட்ட கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன தர்த்தான், அதாவது இந்த மொத்தம் 3 காரியத்தை பார்த்தோம். இருதயம் ஆண்டவர் காக்குறாரு. இன்னொன்னு வந்து கடைசியில வந்து நம்மளை ஆசீர்வதித்த ஆளாதான் நம்மள என்ன பண்றாரு ஆண்டவர் நிறுத்துறாரு. ஆமென். நம்ம என்னதான் பேக்கா இருந்தா கூட சரி, ஆசீர்வாதம் நம்ம பேக்ல வந்துருந்தா இருக்கும். ஆமென். ஏன்னா கூட கர்த்தர் இருக்கிறார். ஆமென். விட மாட்டார், நம்மளை வெக்கப்பட விட மாட்டார். சில சமயங்கள்ல வந்து ஆளு இது எல்லாத்தையும் ஆண்டவர் மாத்துவார். உள்ள பூந்து எல்லாத்தையும் மாத்தி கீத்தி ஒரு வழி ஆக்காம விட மாட்டார் கர்த்தர். யாக்கோபு கிட்ட நம்ம அதை பார்த்து கத்துக்கணும். பண்படுத்துறது, காக்க. ஓகே, ஜெபம்.